சும்மா இருந்த எங்கள் தம்பிங்களை டீக்கு சாப்பிட்ருக்க தம்பிங்களை வந்து இவனா சீண்டி சண்டை வலிச்சா அடிக்காம என்ன பண்ணுவான்? நிச்சயமா தம்பி, அவன் தற்கொலை பண்ணிக்கிறதுக்குன்னே அவன் வந்தான். என்ன ஒன்றுன்னா, நல்ல சண்டை போடுற ஆள். இன்னும் ஒரு ஒரு தம்பி நல்லா சண்டை போடுறான், இன்னொருத்தவங்க கொஞ்சம் அப்படி பண்ணுறாங்க. அவனை மாதிரி இன்னும் நல்லா சண்டை போடுறவங்க இருந்திருந்தா நேற்று அவன் செத்து தான் இருப்பான். நாங்கள் டிஜிபி ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்க டீ குடிச்சிட்டு இருக்கிறோம் நம்ம. சரி, இவ்வளோ பேசுகிறீங்களே, டிஜிபி ஆஃபீஸ்க்குள்ளே வரும்போது இந்த இவன் ஏன் கத்தி எடுத்துகிட்டு வரணும்? அது ஜனநாயக மீறல் செயல் இல்லையா? அப்போ சட்டத்தை நீ என்ன மதிக்கிற? என்ன இவர் மயிறு உயிருக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி ஒரு கத்தி எடுத்துன்னு வந்தார். நாங்கள் எங்கள் கட்சி தம்பிங்க ஓடின மாதிரி இவன் காட்டுறான். இப்போ ஒரு சொறி நாயை அடிக்கிறோம் ரோட்டில், வெறி நாயை அடிக்கிறோம். அது திருப்பி கடிக்க வரும்போதும் நாங்கள் ஓடி அடுத்த ஆயுதத்தை எடுக்க தான் தோணும். நேற்று ஓடினானே என் தம்பி, அவன் ஓடி ஓடி போலியே, அவன் போயிட்டு ஒரு ஆயுதத்தை தேடி திரும்பி எடுத்துன்னு வந்து தான் நிற்கிறான். அதெல்லாம் இந்த ஊடகம் காட்டலையே. ஓ, இவனுக்கு வந்து ஏற்கனவே மீடியாவை செட் பண்ணிக்கினானுங்க. அவர் அண்ணாமலை கொடுக்குற ஐடியா போல் மீடியா செட் பண்ணிக்கினானுங்க. இந்த தற்கொலைப்பட நாயை அங்கே அனுப்புகிறானுங்க. இது போய் சீண்டி சண்டை வலிக்குது. இதுதான் ஒன்று. இன்னொன்று சொல்லிட்டா, திட்டமிட்டு இவன் ஆயுதம் எடுத்துன்னு வந்தா மாதிரி நாங்கள் திட்டம் போட்டு இருந்தால் நேற்று இவன் செத்துருப்பான். விடுதலை சிறுத்தை கூட யாரு கூட நீ சண்டை போட, யாரு கூட நீ சண்டை போட போகிற, வா போட்டுக்கலாம். நான் கத்தி எடுத்துன்னு வந்தால் கீச்சிட்டு இருப்பேன், தலை திருமாவோட உயிர் என் கையில் தான் போகுன்றேன். இப்போ நான் சொல்கிறேன், ஏன் உன் உயிர் எங்களை தான்டா போகும்.
FIRE TAMILAN நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இருக்கவர் மாநில இளைஞரணி துணை செயலாளர் லெனின் அன்பரசு அவர்கள். வணக்கம் சார்.
ம் வணக்கம்பா.
சார், இன்னைக்கு பா பார்த்தீங்கன்னா airport moorthy அவர்களை வந்து உங்கள் கட்சிக்காரர்கள் வந்து நீங்கள் தாக்கியிருக்கீங்க அப்படின்னு நியூஸ்லாம் ரொம்ப வருது. எப்படி சார்?
airport moorthy ஆமாம் தாக்கணும்.
ஆமாம் சார். ஏன் சார் இப்போ ஜனநாயக ஜனநாயக ரீதியாக இப்போ நீங்கள் அடித்தது வந்து ஒரு கருத்தியல் ரீதியாக தான் சார் நீங்கள் மோதி இருக்கணும். ஏன் சார் அப்படி?
இல்லை தப்பை, ஜனநாயக ரீதியாக அது சரியான கேட்குறது சரியான கேள்வி தான். அதே சமயத்தில் கருத்தியல் ரீதியாக நீங்கள் எதிர்கொள்ளணுன்றதும் சரியான கேள்வி தான். ஆனால் ரெண்டுத்துக்குமே பொருந்தாத ஒருத்தன் தானே வந்து airport moorthy. ஏர்போர்ட் போ airport moorthy வந்து என்ன ஜனநாயக முறைப்படி எங்களை எதிர்த்தான்? இல்லை என்ன கருத்தியல் ரீதியாக எங்ககிட்ட பேசுனா? இல்லை என்ன கருத்தியலாக தான் கருத்தியல் தான் உனக்கு என்ன தெரியும் சொல்லுங்கள். இப்போ எங்கள் தலைவர்லாம் கருத்தியல் ரீதியாக மேடை தூரம் முழங்குறாரு. இந்த நாய் தற்குறித்தனமாக வந்து தலைவரை ஒருமையில் பேசுகிறது மட்டும் ஜனநாயகம் ஆகிடுமா? இதே மற்ற தலைவர்கள்லாம் வேடிக்கை பார்க்குறானுங்களா, அது ஜனநாயகம் ஆகிடுமா? அப்போ எங்களை மட்டும் ஜனநாயக முறைப்படி நடந்துக்கலாம் அவனை தாக்குதல் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறீங்க. பின்ன அடிக்காமல் என்ன செய்வாங்க? சும்மா இருந்து எங்கள் தம்பிங்களை டீக்கு சாப்பிட்ருக்க தம்பிங்களை வந்து இவனா சீண்டி சண்டை வலிச்சா அடிக்காமல் என்ன பண்ணுவாங்க? முதல்ல திட்டமிட்டு பிளான் பண்ணி வந்தது அந்த நாய் தான். அந்த நாயை அடிக்காமல் வேறு என்ன செய்ய சொல்கிறீங்க? இது என்ன ஜனநாயகத்துக்கு எதிராக நடந்துட்டு சொல்லுங்கள். எங்களை அடிக்க வரணும், திருப்பி தான் அடிக்கணும். இது எப்படி நீங்கள் தவறுன்னு சொல்கிறீங்க?
சார், அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா அவர் தான் ஃபஸ்ட்டு வந்து உங்கள்கிட்ட நீங்கள் உங்கள் விசிகேவினர்கிட்ட வந்து மோதிருக்காரா?
ஆமாம் தம்பி, டிஜிபி ஆஃபீஸ் வந்தான். ஜிஜி டிஜிபி ஆஃபீஸ் வரவன் டிஜிபி ஆஃபீஸ் வேலையை தான் பார்க்கணும். டீ கடையில் இவனுக்கு என்ன வேலை? இப்போ டிஜிபி ஆஃபீஸ் அவன் வந்ததே வந்து திட்டமிட்டு தான் வந்திருக்கிறான். டிஜிபி ஆஃபீஸில் பாட்டாளி மக்கள் கட்சி பொறுப்பாளர் தாக்கப்படுறாரு. அவங்க வந்து அதுக்கு விசாரணை வேணும், உரிய பாதுகாப்பு வேணும்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வராங்க. இந்த நாயை அவங்க கூப்பிடவே இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்தவங்க யாருமே வந்து இவனை கூப்பிடல மூர்த்தியை. இவன் எதுக்கு அங்கே போனோம்? இவனோட திட்டம் என்னென்னா, அங்கே கூப்பிடாத இடத்துக்கு இவன் போகிறான். அதுவும் முன்னாடி போயிடுறான். அவங்களாம் வரத்துக்கு முன்னாடி இவன் போகிறான். போகும்போது டீ கடையில் நம்ம தம்பிங்க ரெண்டு அண்ணனுங்க டீ குடிக்கிறாங்க. அங்கே போய் இவன் வீணாக சண்டை வலிச்சிருக்கிறான். அந்த அந்த மூணு பேர் ஏற்கனவே இவனுக்கு தெரிஞ்சவங்க தான். ஏன்னா பழசாக வந்து எங்கள் தலைவர்கிட்ட பொறுக்கி துண்ணும் போதுலேருந்து இவனுக்கு தெரியும் போல். இவன் போயிட்டு வீணாவாக அவங்கள சண்டை வலிக்கிறான். இவனோட என்ன திட்டம்னாக்கா, இவன் வந்து வீணாக சண்டை வலிச்சு அங்கே பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி, மற்ற கட்சிங்க, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரவு தர கட்சிங்க எல்லாமே அங்கே வராங்க. ஆனால் இவனை கூப்பிடலை. இவன் திட்டமிட்டே இங்கே வரான். இவனோட ஓனர் அண்ணாமலை திட்டம் போட்டு கொடுக்குறார் போல. நீ போயிட்டு அங்கே வேணும்னு வந்து விடுதலை சிறுத்தை கட்சிக்காரனை நோண்டு, அவனுக்கு அடிப்பானுங்க, நீயும் திருப்பி சண்டை போடு. சொல்லப்போனால் நேற்று வந்து அவன் தற்கொலை படையாக தான் அங்கே வந்தான். யார்? airport moorthy. நிச்சயமா தம்பி, அவன் தற்கொலை பண்ணிக்கிறதுக்குன்னே அவன் வந்தான். என்ன ஒன்றுன்னா, நல்ல சண்டை போடுற ஆள். இன்னும் ஒரு ஒரு தம்பி நல்லா சண்டை போடுறான், இன்னொருத்தவங்க கொஞ்சம் அப்படி பண்ணுறாங்க. அவனை மாதிரி இன்னும் நல்லா சண்டை போடுறவங்க இருந்திருந்தா நேற்று அவன் செத்து தான் இருப்பான். அவன் நினச்சபடி அவனு தற் அவனே வந்து இறந்து போயிருப்பான். என்ன என்ன பண்ணுறது, அவன் நேரம். இப்போ கடவுள்லாம் எங்களுக்கு அது மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுக்கல, கொடுத்துருந்தா தெரிஞ்சிருக்கும். ஆனால் நேற்று வந்து ஒரு சதி ஒரு சதி திட்டத்தோடு தான் அவன் அங்கே வந்தான். அந்த சதி திட்டமே அவனுக்கு நிறைவேறல. அதுக்கு தான் அண்ணாமலை உடனே ரியாக்ஷன் பண்ணார். பார்த்தியா, அண்ணாமலை போட்ட கணக்கெல்லாம் அங்கே பலிக்கல, தமிழிசை சவுந்தரராஜன் போட்ட கணக்கெல்லாம் அங்கே பலிக்கல. திட்டம் போட்டு வரான், விடுதலை சிறுத்தை கட்சி நோண்டணும், சண்டை வரணும், இங்கே ஒரு ஜாதி கலவரம் ஏற்படணும், இதனால் சட்ட ஒழுங்கு பாதிக்கணும், தலைவர் அண்ணன் thiruma பேருக்கு வந்து களங்கம் விளைவிக்கணும். இதுதான் இந்த நாய்களோட நோக்கம்.
இந்த இந்த மாதிரி வந்து ஒரு சதி திட்டத்தோடு வரவனை வந்து எப்படி நம்ம அடிக்காமல் இருக்க முடியும்? இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா, இவனுக்கு வக்காலத்து வாங்குறவனுங்களாம் அவங்க யாருன்னு நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த சனாதனவாதிங்க தான். இப்போ இந்த மூர்த்திக்கு வக்காலத்து வாங்கி பேசுகிறானுங்கல்ல, எப்படி ஒரு தலைவரை நீங்கள் வந்து ஜனநாயகம் மீறி அடிக்கலாம் அப்படின்னு கேள்வி கேட்குற எல்லாருமே சனாதனவாதிங்க தான். அதில் ஒரு ஜனநாயகவாதியாவது இந்த நாய்க்கு சப்போர்ட் பண்ணியிருப்பானா நீங்கள் பாருங்கள் வீடியோவில், யாருமே பண்ண மாட்டான். அண்ணாமலை பண்ணுவான், புரியுங்களா? அண்ணாமலை பண்ணுவார். அடுத்தது இந்த அம்மா தமிழிசை சவுந்தரராஜன், இவங்கெல்லாம் திருப்பி திருப்பி பண்ணுவாங்க. இவங்க தான் தொடர்ந்து அவனுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க.
சார், இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே சார். பட் ஒரு டிஜிபி ஆஃபீஸ் முன்னாடியே நீங்கள் இப்படி ஒரு த ஒரு தனிநபரோ இல்லை தலைவரோ ஒரு இப்படி ஒரு சண்டை நடக்குது வந்து க ஒரு ஒழுங்கில்லாத செயலாக கருத்தியல் ரீதியாக இப்போ பேசுகிறாங்க.
ம் ம் ஏங்க நாங்கள் டிஜிபி ஆஃபீஸ் போகலங்க, வந்தது அவன். நாங்கள் டிஜிபி ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்க டீ குடிச்சிட்டு இருக்கிறோம் நம்ம. சரி, இவ்வளோ பேசுகிறீங்களே, டிஜிபி ஆஃபீஸ்க்குள்ளே வரும்போது இந்த இவன் ஏன் கத்தி எடுத்துகிட்டு வரணும்? அது ஜனநாயக மீறல் செயல் இல்லையா? அப்போ சட்டத்தை நீ என்ன மதிக்கிற? இவனுக்கு சட்டத்தையும் மதிக்கலைங்க, இவனுக்கு சட்டத்தையும் மதிக்கலை. என்ன இவர் மயிறு உயிருக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி ஒரு கத்தி எடுத்துன்னு வந்தார். பு புரியுதுங்களா? திட்டம் போட்டு வந்தது இவன். நாங்கள் திட்டம் போட்டு அடித்த மாதிரி எங்களை எ நாங்கள் எங்கள் கட்சி தம்பிங்க ஓடின மாதிரி இவன் காட்டுறான். இப்போ ஒரு சொறி நாயை அடிக்கிறோம் ரோட்டில், வெறி நாயை அடிக்கிறோம், அது திருப்பி கடிக்க வரும்போதும் நாங்கள் ஓடி அடுத்த ஆயுதத்தை எடுக்க தான் தோணும். நேற்று ஓடணுண்ணே என் தம்பி, அவன் ஓடு ஓடி போலியே, அவன் போயிட்டு ஒரு ஆயுதத்தை தேடி திரும்பி எடுத்துன்னு வந்து தான் நிற்கிறான். அதெல்லாம் இந்த ஊடகம் காட்டலையே. இப்போ இந்த பிளான் என்னன்னா, ஊடகம்லாம் ஊடகமே இதுக்கு வந்து உடந்த ஓ இவனுக்கு வந்து ஏற்கனவே மீடியாவை செட் பண்ணிக்கினானுங்க. அவர் அண்ணாமலை கொடுக்குற ஐடியா போல் மீடியா செட் பண்ணிக்கினானுங்க. இந்த தற்கொலைப்பட நாயை அங்கே அனுப்புகிறானுங்க. இது போய் சீண்டி சண்டை வலிக்குது. இதுதான் ஒன்று. இன்னொன்று சொல்லிட்டா, திட்டமிட்டு இவன் ஆயுதம் எடுத்துன்னு வந்தா மாதிரி நாங்கள் திட்டம் போட்டுருந்தா நேற்று இவன் செத்துருப்பான். என்ன இவனுக்கெல்லாம் நம்ம வந்து பயப்படணும், இதுன்னு ஒரு அவசியமே இல்லையே சொல்லு. இவன் வந்து ஒரு அம்பேத்கர்வாதின்னு இவனும் சொல்லிக்கிறான். எந்த அம்பேத்கர்வாதி பாக்கெட்டில் கத்தி வச்சுன்னு சுற்றுவான்? அம்பேத்கர் பாக்கெட்டில் கத்தி வச்சு ரவுடித்தனம் பண்ணுறவனும் அம்பேத்கர்வாதியா? வரலாறுல ஒரே ஒரு இடத்துல சொல்லுங்கள், ஒரு அம்பேத்கர் பின்பற்றக்கூடிய ஒரு தலைவர் பாக்கெட்டில் கத்தி வச்சுருந்தான்னு சொல்ல சொல்லுங்கள். திட்டம் போட்டது இவன், திட்டம் போட்டு ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு வந்தவன் இவன். இவனா மாதிரி இவன் நிஜமாக சொல்கிறேன் தம்பி, இவனா மாதிரி நாங்கள் திட்டம் போட்டு இவனை கொல்லணும்னு நினச்சிருந்தா அது நேற்று தற்செயலாக நடந்த ஒரு விஷயம். திட்டம் போட்டிருந்தா இவன் நேற்று செத்துருப்பான். இந்த நாய் பேசுகிறான் தெரில, தெளிவாக பேசுகிறான். நான் வந்து இப்படி தான் அப்படி தான், நான் வந்து கத்தி எடுத்துன்னு வந்திருந்தா நான் எல்லோரும் வெட்டியிருப்பேன், சின்ன கத்தி தான் எடுத்துன்னு வந்தாலாம் தப்பிச்சுக்கிட்டா. இது திமிர் பேச்சு இல்லை, இது சட்டத்தை மதிக்கிற செயலா? அப்போ விடுதலை சிறுத்தைகள் மட்டும் சட்டத்தை மீறினாங்கன்னு எப்படி சொல்லலாம்? அதெல்லாம் தப்பு. இதெல்லாம் திட்டமிட்டு செயல். இது வந்து பிஜேபி, ஆர்எஸ்எஸ், சங் பரிவாரங்களோட திட்டமிட்டு செயல். அது எப்படியாவது வந்து ஆட்சியை கலைக்கணும், ஆட்சிக்கு கெட்ட பேர் விளைக்கணும், திமுக அரசுக்கு கெட்ட பேர் வைக்கணும், தலைவர் பேரை டேமேஜ் பண்ணணும். அதான் இவனுக்கு நோக்கம். இதுவா இவ்வளோ பேசுகிறல்ல, நான் கத்தி இருந்தால் வெட்டிகிட்டு இருப்பேன், கீச்சிட்டு இருப்பேன், பிடிங்கிட்டு இருப்பேன்ல, ஒரு தேதி குறி ஃபிக்ஸ் பண்ணு, வா வர, நீ யார் கூட சண்டை போட சொல்லு. நீ ஏன் சொல்கிறா விடுதலை சிறுத்தை கூட யார் கூட நீ சண்டை போட, யார் கூட நீ சண்டை போட போகிற, வா போட்டுக்கலாம். நான் கத்தி எடுத்துன்னு வந்தால் கீச்சிட்டு இருப்பேன், தலை திருமாவோட உயிர் என் கையில் தான் போகுன்றேன். இப்போ நான் சொல்கிறேன், ஏன் உன் உயிர் எங்களை தான்டா போவோம், நான் சவால் விட்றேன், நீ சவால் விட்றல, உன்னை கொல்லணுன்னா அது நான் தான். விடுதலை சிறுத்தையில் தலைவர் திருமாவோட தம்பியாக சொல்கிறேன், உன் உயிர் என் கையில் தான். இவனுக்கு மீடியா சப்போர்ட் இருக்குதுங்க. மீடியா வந்து ஆளுங்கட்சிக்கு எதிரான கட்சி செயல்படும். அந்த மாதிரி மீடியாங்களை வச்சுன்னு அதை சங் பரிவார் போடுற இந்த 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 மாதிரி எலும்பெல்லாம் பொறுக்கி தாட்டி இவனும் பண்ணுவானுங்க, இதுக்கு மேலே பண்ணுவானுங்க. எது இவன் என்ன தெரியுமா, இவன் உயிருக்கு ஒரு விலை வாங்கிட்டான், இவன் உயிருக்கு ஒரு விலை வாங்கிட்டான். இந்த நாய் இப்போ சீண்டி சீண்டி சண்டை வலிக்கணும், இதை நம்ம அடிக்கணும், அதிகபட்சமாக நமக்கு கோபம் வந்தால் இவன் சா கொன்று கூட கொன்னுடலாம், ஏன்னா அவன் செட்டில் ஆகிட்டான். புரியுதா? எங்கள் தலைவரை திட்டி திட்டி, விடுதலை சிறுத்தைகளை திட்டி திட்டி இவனுக்கு பணம் வாங்கிட்டான். ஒரு பல்கான ஒரு அமௌண்ட்டு பேசிட்டானுங்க. இவன் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இன்னும் நிறைய பேர் இருக்கிறானுங்க. அவனுங்களுக்கு அதாவது அம்பேத்கர்வாதிக்கு சனாதனவாதி தான் எதிரி, அதுவே இவனுங்களுக்கு தெரியாது. உடனே அவனை அடிச்சிட்டான் அவனை அடிச்சிட்டான் அப்படின்றானு. ஏன் இவ்வளோ கொதிச்சானுங்களே, இவ்வளோ கொதிச்சானுங்களே, பெருந்தலைவர் சென்னையை கட்டி அந்த மாவீரன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செஞ்சாரு, இந்த அம்பேத்கர்வாதின்னு சொல்லணும்னா என்ன செஞ்சானுங்க, என்ன குதிச்சானுங்க சொல்லு, என்ன பண்ணானுங்க? இன்னைக்கு மட்டும் அம்பேத்கரை பின்பற்றக்கூடிய ஒரு தலைவனை வந்து சொந்த சமூகத்தை சேர்ந்து அடிச்சுட்டுன்னு வாய்க்கே பேசுகிறானுங்களே, இதே அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் என்ன பண்ணானுங்க, என்ன சார் பண்ணானுங்க? இவனுங்க பேசுகிற இவங்க எல்லாமே பேசுகிறானுங்களே, என்ன ஒரு தனியாக ஆர்ப்பாட்டம் முன்னெடுத்தானுங்க? விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் அறிவிச்சார், பொதுவாக அப்பயே சொல்லிட்டார், இவனுங்களாம் வரானுங்கப்பா, அந்த ரஞ்சித் அண்ணன் நடத்துனார்ல, அதுக்கு ஏன் வரலன்றது காரணம் நான் இப்போ சொல்கிறேன். அதில் இந்த மூர்த்தி இருக்கிறான், குறிப்பாக இந்த மூர்த்தி இருக்கிறான், அப்புறமா விடுங்க இன்னொருத்தரும் இருக்கிறார் இதில். அதாவது இவனுங்கெல்லாம் திட்டம் போட்டு அந்த அந்த மேடைக்கு வரானுங்க. அங்கே அண்ணன் திரும்ப வரமாட்டேன்னு சொல்லிட்டார். ஏன்னா இவனுக்கு எல்லாமே வந்து அம்பேத்கர் அம்பேத்கருக்கு எதிரானவனு, சொந்த சமூகத்தை காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து அதில் பணம் சம்பாதிக்கிற ஒரு அற்புதங்க இவனுங்கெல்லாம். இவனுங்க வர இடத்துல நான் வரமாட்டேன்பா, அதை தான் அவர் விளக்கமாக சொன்னார். அதுக்கே வேற மாதிரி திருச்சி பேசினாங்க. உண்மை எங்களுக்கு தெரியும். நான் நான் வந்து அண்ணன் ரஞ்சித்துக்கு என்னன்றது எல்லாருக்கும் தெரியும். நான் இருக்கோம், எனக்கு தெரியும் ஏன் அண்ணன் திரும்ப நாங்கள் வரல அப்படின்னா, அப்பா இந்த மாதிரி படுபாவிங்களாம் அங்கே இருக்கிறானுங்க, இவனுங்க எல்லாமே வந்து புத்தி சரி கிடையாது, இவனுங்க எல்லாமே RSS கைக்கூலி சனாதனவாதி இவங்க, அங்கே நம்ம போகக்கூடாது. நீங்கள் தமிழ்நாடு முழுக்க தம்பி ஆம்ஸ்ட்ராங்க்கு நீங்கள் என்ன மாதிரி ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்களே, இரங்கல் நிகழ்ச்சி நடத்துறீங்க, நடத்துங்க, எவன் கூடயும் சேராதீங்க, குறிப்பாக அந்த சனாதன சங்கி கூட சேராதீங்கன்னு சொன்னார். அப்போது இப்போ அம்பேத்கர் ஏற்றக்கூடிய அந்த மூர்த்தி இவன் ஒரு எச்சப்போரிக்கை, இவனை அடிச்சுட்டு குதிக்கிறானுங்களே குதிக்கிறானுங்களே, ஆனால் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு அங்கே எதை வச்சு வாயில் எதை வச்சுருந்தாலும் நல்லா பச்சையாக வருது. என்னென்னா தலைவர் இன்றைக்கி வந்து அவரோட உழைப்பு, இன்றைக்கும் வந்து அவர் கல்யாணம் பண்ணிக்கல, மக்களுக்காகவே குடும்பத்தை விட்டுட்டு இன்றைக்கி வந்து தன்னெழுச்சியாக தோன்றி இன்றைக்கி வந்து இந்தியாவை திரும்பி வைக்கக்கூடிய ஒரு பெரிய தலைவராக, தவிர்க்க முடியாத ஒரு தலைவர். இன்றைக்கி வந்து உயிரோடு இருக்கிற அம்பேத்கராக அவரை நம்ம பார்க்குறோம். அவர் வந்து அழிச்சிடணும், அவ்வளோதான். அதாவது சனாதன இது புத்தி என்ன தெரியுமா, சொந்த சமூகத்தில் இருந்தே ஒருத்தன் ஒருத்தனை வச்சு ஆப்படிப்பான்,
ம்.
புரியுதா? சொந்த சமூகத்துக்கே துரோகம் பண்ணுற, பணத்துக்கு எச்ச வேலை செய்யறதெல்லாம் அது இருக்கிறாங்க அந்த மூர்த்தி எல்லாம். இவனை மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க அந்த தமிழ்நாட்டில். ஆனால் இவனுக்கு அம்பேத்கர் வேறு விதமாக திருச்சி பேசுவானு, புரியுதுங்களா?
புரியுது.
இது எல்லாமே என்னன்னா இவங்க RSS வந்து இந்த மாதிரி ஆளுங்களை பயன்படுத்துகிறானு. அது கட்சியில் ஒரு பத்து பேர் கூட இருக்க மாட்டான், இந்த நாய் கட்சியில் ஒரு பத்து பேர் கூட இருக்க மாட்டான். இவனை வந்து
அதான் சார் கட்சி தலைவர்ன்றாரு தனியா வந்திருக்காரு.
அவன் கட்சி தலைவர்லாம் சொல்கிறாங்க, இவர் ஒரு யூடியூபர், புரியுதுங்களா? யூடியூபர். அதாவது எதை சொல்கிறேன்னா, இன்னும் பேர் பத்து பேர் பத்து பேர் கூட இருக்க மாட்டான். அது இந்த மாதிரி நிறைய லெட்டர் பேடு கட்சி ஆரம்பிச்சு போனாங்க அம்பேத்கர் பேரில் நிறைய பேர் ஆரம்பிச்சுப்பாங்க. நீங்கள் பாருங்கள், மற்ற சமூகத்துலலாம் அந்த மாதிரி வச்சுக்க மாட்டான். ஏன்னா அம்பேத்கர் வந்து ஒரு பெரிய இந்தியவரோட ஆன்மா, அவரை வச்சாதான் எல்லாருக்கும் பொழைப்பு. அதை முழுமையாக கொண்டுட்டு போகிறத எங்கள் தலைவர் அண்ணன் தான். இப்போ அவர் வந்து த புரட்சியாளர் அம்பேத்கரோட கொள்கையை இன்னைக்கு படிப்படியாக முன்னேறி தேசிய தழுவில் போயிட்டார். அது இவனுக்கு வளர்ச்சி பிடிக்கல, இவனுங்களுக்கு பிடிக்கலன்றத விட RSS பிடிக்கல. அப்போ இவனுங்களை சூழ்ச்சி பண்ணுறான். அதான் நான் மறுபடியும் சொல்ல வரேன், இன்னும் நாலு பேர் பத்து பேர் இருப்பானு. சொல்லப்போனால் அந்த மாவட்டத்தில் அந்த ஊரில் தாண்டி இவனுக்கு கட்சி இருக்காது. ஆனால் என்னன்னா இவனுக்கு பழக்கம்லாம் பார்த்தோன்னா இல் இந்த கெட்டவனு கூடவே பழக்கம் வச்சுப்பானு, அப்படி இப்படியே நோஞ்சு நோஞ்சு பேசுவாங்க. இனிதான் மீடியா இருக்குதுல்ல, அதாவது ஓ எப்படி சொல்கிறதுனா, ஒரு வீடியோஸ்லாம் நம்ம பார்க்கும்போது நேருக்கு பார்க்கும்போது அந்த கூட்டத்தில் பத்து பேர் தான் இருப்பான். ஆனால் வீடியோவில் பார்க்கும்போது அது வேறு மாதிரி அப்படியே காட்டணும், அது ஒரு மாயை. அப்போ வந்து நம்மளே ஒரு பெருந்தலைவர் ஆயிட்டோமா அப்படின்ற ஒரு தோற்றம். அப்போது இந்த மாதிரி ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் ஒரு அதிகபட்சமாக நூறு பேர் வச்சுன்னு கட்சி நடத்துகிறவனை அவனை கூப்பிட்டு வச்சு இப்போது ஐயா உன்னை மோடி பார்க்க சொ மோடி உன்னை கேட்டார், அமித்ஷா உன்னை கேட்டார், அண்ணாமலை உன்னை கேட்டாருன்னா இவனுக்கு அப்படியே கொம்பு முளைச்சிரும், நம்ம பெரிய ஆள் ஆகிட்டும் போல், நம்ம ஆகிட்டும் போல், சரி போய் பார்ப்போம் அப்படின்னா. அப்போது ஏய் இந்த நாயை இது வச்சுக்கோ, இது மாதிரி இது திருமாவை போய் திட்டு, ஆளுங்கட்சி எதிர்த்து நில்லு, நீ ஒரு கலைஞர், நான் உன்னை எங்கே கொண்டு போ கொண்டு போகிறேன், வர தேர்தலில் ஒரு சீட்டு தரேன். இப்போ தான் அதிமுக அங்கே அழகாக போயிடுச்சு இல்லை, அதிமுக கூட நீ போய் சேரு, ஒட்டு மொத்தமாக நீ சேர்ந்துங்க, ஆளுக்கு பிரித்து எடுத்து பங்கு பண்ணிக்க, நான் பண்ணி தர சொன்னால் எவன் பண்ணாமல் இருப்பான், எவன் பண்ணாமல் இருப்பான் சொல்லுங்கள். அந்த மாதிரி ஒரு அற்ப புத்தி உள்ளவன் தான் இந்த airport moorthy. அதனால் இவன் வந்து அவனுக்கு வந்து அடிமை சேவை தான் இவனான். இவன் பேசுறது என்னென்னா, சுயசாதி பற்றான், பிற சாதி நட்பான்.
சாதியே இங்கே இல்லை, அது என்ன சுய சாதி மேலே ஒரு பற்று?
அன்பு அம்பேத்கரோட கொள்கைக்கு எதிர்ப்பா இருக்கே இந்த இது அவர் சொல்றது.
அதை தான் தம்பி நான் சொல்கிறேன், அம்பேத்கருக்கு கொள்கைக்கு எதிரானது சாதி பற்றுன்னா. நாங்கள் சாதி அம்பேத்கர் சாதியே இல்லைன்றாரு, சாதியை முற்றிலுமாக ஒழிக்கணுன்றாரு. அப்புறம் என்ன மயிரை வந்துச்சு உனக்கு ஜாதி? ஜாதின்ற ஒரு பேர் வச்சு சம்பாதிக்கிற புறம்புக்கு எச்ச இது.
சார், நானும் நானும் இந்த இதெல்லாம் கேள்வி அவர் சொன்ன அந்த சுய ஜாதி பற்று பிற ஜாதி நட்புலாம் அந்த சில பேர் வந்து அறியாமையில காலேஜ் பசங்கெல்லாம் வந்து போட்டிருப்பாங்க அது மாதிரி.
இதெல்லாம் வந்து என் தலைவர் பேசலாமா? ஆ, அதுதான் தம்பி. இப்போ என்னன்னா இந்த இந்த மாதிரி ஒரு மூல செலவு செய்யறது, இந்த மாதிரி ஒரு ஏதாவது இவனுக்கு இவன் வந்து ஒரு மூல செலவு செஞ்சு ஒரு பத்து பேர் வச்சுப்பான், வச்சா தானே அவனுக்கு பொழிப்பு. என்ன சுய இப்போ அது சுய சாதி பற்றுன்னு என்ன? சாதியை உயர்த்தி பிடிக்கிற இல்லை, நீ சாதியை உயர்த்தி பிடிச்சிட்டு அப்புறம் என்ன மயிருக்கு மற்ற ஜாதியை வந்து நட்பாக வச்சுப்ப? எப்படி இருப்பான் அவங்ககிட்ட?
அது ஒரு கட்டத்தில் நம்மளே அறியாம பிற ஜாதி மேல வெறுப்பு தானே வரும்.
எப்படி இருப்பா இருப்பான் எப்படி இருப்பான்? சுய சாதி பற்றுன்னா நீ இப்போ சாதியை தூக்கி பிடிக்கிற ஒரு ஆள், சாதியை தூக்கி பிடிக்கிறவங்க கூட எப்படி வந்து சுய சாதிக்கு மற்ற சாதி வந்து நட்பனாக இருப்பான்? நீ எப்படி நண்பனாக வச்சுப்ப? ஒன்று சொல்லிட்டா தெளிவாக இன்னைக்கு எழுதி வச்சு இந்த பேட்டியில் நான் சொல்கிறேன், இந்த நாயை ஆர்எஸ்எஸ்காரன்னு கொல்லுவான். ஏன்னா இந்த நாயை வந்து பலி கொடுக்க ரெடி பண்ணிட்டானுங்க, அதுக்கு தான் இது வந்து அப்படியே சீண்டி சீண்டி வந்துருக்குது. இந்த நாய் என்ன பண்ணுவானுங்க, இன்னும் கொஞ்ச நாள் ஆர்எஸ்எஸ்காரன் இதை அடிச்சு கொல்லுவான். கொன்னுட்டு அந்த பழியை தமிழ்நாட்டு மேலேயோ இல்லை எங்கள் மேலேயோ போடுவான். போட்டுட்டு ஒரு கலவரம் ஏற்படுத்தான். இந்த நாய்க்கு சாவு வந்து இதுவே தேடி வச்சிச்சு. அதான் சொன்ன செட்டில்மெண்ட் வாங்கிடுச்சு, இனிமேல் செத்தாலும் அது கவலை இல்லை. அதுதான் இந்த குதி குதிக்குது. ஒன்றும் இல்லை, இந்த ஆட்டம்லாம் கொஞ்ச நாள் தான். நாங்கள் அடிக்கணும் வெட்டணும்னா இல்லைங்க, சத்தியமாக சொல்கிற ஆர்எஸ்எஸ்காரன் இந்த நாயை வெட்டி சாவடிச்சுட்டு அந்த படி யாருமெல்லாம் போடுவான். எழுதி வச்சுக்கோங்க. அவனுக்கு இது கடைசி எச்சரிக்கை. என்ன, நாங்கள் எச்சரிக்கை தேவையில்ல, இதுக்கு மரணத்துக்கு இதே நாள் குறிச்சிச்சு. இனிமேல் கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் அடிக்கிறது தான் அது காலம். அப்போ வந்து உனக்கு சுயசாதிக்காரன் வரானா இல்லை பிற சாதிக்காரன் வரானா நம்ம பார்க்க தான் போகிறோம். பாருங்க.
சரி சார், இவ்வளவு நேரம் எங்களுக்காக கருத்துக்கள் சொன்னதுக்கு மிக்க நன்றி சார்.
ம், நன்றிப்பா.